தூத்துக்குடி மாவட்டத்தில் பசுமை ஹைட்ரஜன் அலகு அமைக்க ரூபாய் முப்பத்தி ஆறாயிரத்து இருநூற்றி முப்பத்தி எட்டு கோடி முதலீடு செய்வதாக பேசப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு தொடக்கத்தில் தமிழக அரசுக்கும் செப்காட் நிறுவனத்திற்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தமானது போடப்பட்டிருக்கிறது. இது குறித்ததான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் நந்தினியிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் நந்தினி, விவரங்கள் என்ன பதிவு பண்ணலாம்?
வணக்கம். சிங்கப்பூரின் செம்கார்ப் நிறுவனம் தமிழ்நாட்டின் தூத்துக்குடி மாவட்டத்தில் பசுமை ஹைட்ரஜன் அலகு அமைக்க முப்பத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி எட்டு கோடி முதலீடு செய்வதற்கான ஆரம்ப கட்ட ஒப்பந்தங்களில் கையெழுத்திட தொடங்கியிருக்கிறது. இந்த ஆண்டு தொடக்கத்தில் தமிழக அரசிற்கும் செம்கார்ப் நிறுவனத்திற்கும் இடையே இந்த பிரிவுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டது. இதன் அடிப்படையில் தூத்துக்குடி பகுதியில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பசுமை ஹைட்ரஜனை ஜப்பானுக்கு ஏற்றுமதி செய்வதற்காக செம்கார்ப் நிறுவனம் ஜப்பானிய நிறுவனங்களான சோஜிஸ் கார்ப்பரேஷன் மற்றும் கியூஷு எலக்ட்ரிக் பவருடன் இணைந்து இந்த பணியை மேற்கொள்ள இருக்கிறது. இதற்கான ஆரம்ப கட்ட பணிகள் தற்போது தொடங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி நந்தினி.